அதன் கோச் மிஸ்டர் சேகர்ஜி அவர்கள் அணியை அழைத்து வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இரண்டு அணிகளுமே களம் கண்டுவிட்டார்கள். ஆட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. VIP அறிமுகம் முடிந்தவுடனே ஆட்டம் ஆரம்பிக்கப்படும்.
நம்பர் 16, நம்பர் 16க்கு அதிர்ஷ்டசாலி கைதட்டுங்க. சிறப்பு பரிசு பெண்களுக்கு மட்டும்.
ரிமோட் குரா. இங்க எங்க கேக்குது பாரு. பாதிதான் தெரியுது.
அதிர்ஷ்டசாலி அடுத்தபடியாக 23 அண்ணன் கேடிஆர் அவர்கள் வழங்குள்ளார். ஜோர கைதட்டுங்க. நமது வார்டு உறுப்பினர் மதிப்பிற்குரிய நண்பர் ஷேக் அப்சர் அவர்கள் 27 காவியா அவர்களுக்கு ஜோர கைதட்டுங்க. அடுத்தது 26 இன்னொரு கூட மதிப்பிற்குரிய நண்பர் கேசவன் அவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் ஒசலி தலைவர் முன்னாள் தலைவர் அவர்களும் வழங்குவார். ஜோர கைதட்டுங்க.
எனக்கே ஒன்றும் தெரியல. பாலா சார் ஒரு கேள்வி.
இப்போட்டிகளை துவக்கி வைக்க
6 மேட்ச் 7 மேட்ச் எப்படி இருக்கும்?
இப்போட்டியை துவக்கி வைக்க முதல் பரிசை அள்ளித்தந்த மதிப்பிற்குரிய KTR Thimmaraj அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நண்பர் SSP Kesavan அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நண்பர் ரங்கநாதன் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நண்பர் மாரப்பன் அவர்களும், மதிப்பிற்குரிய நண்பர் வெங்கடேஷ் அவர்களும், மதிப்பிற்குரிய நண்பர் சுரேஷ் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒசல்லி அவர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜோர கைதட்டுங்க. மதிப்பிற்குரிய நண்பர் ராஜகுமார் அவர்களுக்கும் இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கிறோம். இந்த போட்டி முடிந்து அடுத்த போட்டிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் மதிப்பிற்குரிய நண்பர் KC Bhagyaraj அவர்களும், மதிப்பிற்குரிய அன்னார் முன்னாள் மாவட்ட துணை சேர்மன் அன்னார் வீராரெட்டி அண்ணா அவர்களும், மதிப்பிற்குரிய மரலாண்டப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் வேணு அவர்களும், மதிப்பிற்குரிய PS Thimmachandram ஊராட்சி மன்ற தலைவர் வானமங்கலம் கிருஷ்ணன் அவர்களையும் அடுத்த போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கிறோம்.
12 மணி ஆயிடுல ப்ரோ. ஒரே மேட்ச் கூட இருக்குன்னு இல்லடா அடி. 4 மேட்ச் தான் இருக்குது இன்னும் இது இல்லாம.
VIP அறிமுக விழா முடிந்தவுடனே விளையாட்டு துவங்க இருக்கிறது.
இந்த போட்டி சீரும் சிறப்பாக நடக்க உதவி புரிந்த நன்கொடைகளையும் பரிசுகளையும் அள்ளித்தந்த நல் உள்ளங்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது போட்டி துவங்க இருக்கிறது. இரண்டு அணிகளுமே மிக சிறந்த அணிகள். தமிழகத்திலே தலை சிறந்த அணி தமிழ்நாடு போலீஸ் சென்னை, உதயா சேலம் தமிழகத்திலே மிக சிறந்த அணி. இரண்டு அணிகளுமே மிக சிறந்த அணிகள். இந்த ஆட்டம் மிக அருமையாக இருக்கும். அனைத்து ரசிகர்களும் கைத்தட்டி ஆரவாரம் செய்து அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறோம். உற்சாகம்தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பரிசு. பணம் எல்லாம் அப்புறம்தான்.
போட்டி முக்கியமான போட்டி.
போட்டி இரண்டு அணிக்குமே பரிசுகள் உண்டு. இரண்டு அணிக்குமே பரிசுகள் உண்டு. ஆளுநர் கொண்டாட வேண்டும். வின்னர் போட்டி மிக முக்கியமான போட்டி. இது first call SPM private limited Kattakudi, Bank of Baroda. Bank of Baroda, SPM private limited Kattakudi be ready. SPM Kattakudi.
Pole winner ரன்னருக்கான போட்டி, மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த போட்டி. டுப்கி டுப்கி அவ்வளோ. அடுத்த மேட்ச் போல் வின்னர் ரன்னர், அவ்வளோ முடிஞ்சு.
Only 1 point goes to Udaya Salem.
2 semi ஒரு ஃபைனல், மொத்தம் 4 மேட்ச். ஒரே மேட்சா? ஒன்னா ஒன்னா
Udaya Salem 3 புள்ளிகளையும் தமிழ்நாடு போலீஸ் புள்ளி ஏதும் பெறாமல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். The points are 3
ஒன்னா sir, ஒன்னா ரெண்டா ஒன்னா.
போட்டிருக்காங்க பாருங்க. பாயிண்ட் 2-0, 2 புள்ளி, 2க்கு 2 சம புள்ளிகள்.
போல் வின்னர் ரன்னருக்கான போட்டி. அடுத்த போட்டி அதுவும் போல் வின்னர் ரன்னருக்கான போட்டி தான். அண்ணா அழகா டைப் பண்ணியிருக்காரு பாருங்க, படித்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
The next pool side match, SPM Private Limited Kattakudi,
Madasamy அவ்வளோதான். அடுத்த மேட்ச் போல், இது போல் வின்னர் ரன்னரா? அடுத்த மேட்ச் போல் வின்னர் ரன்னர்.
Bank of Baroda,
2 match தோத்தா மூணாவது மேட்ச் விளையாட மாட்டாங்க, அப்படியே ஏற கட்டிடுவார்.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் பேங்க் ஆஃப் பரோடா பெங்களூர், அதனை எதிர்த்து விளையாட SPM Suresh Kattakudi.
வாய்ப்பு இருந்தால் விளையாடிப்பாங்க, இல்லைன்னா ஏற கட்டிடுவார்.
இரண்டு அணிகளும் தயார்.
SPM Private Limited.
இது போலே, இது போலே வின்னருக்கான runner match, pole A winner runner match. அதே மாதிரி போல் பிக்கு வந்து எஸ்பிஎம்மும் இதுவும் பேங்க் ஆஃப் பரோடாவும்.
Point goes to police,
rummy அண்ணா இல்லை நண்பா, ரம்மி அண்ணா இல்லை. அப்படியே பார்த்து கொண்டு இருக்க நண்பர்கள் ஒரு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க ஒன்று.
Tamil Nadu police.
Mic on sir, mic.
Tamil Nadu police 3,
Sir, wireless mic
இரு அணிகளும் சமப்புள்ளி.
Udaya Salem 3, இரண்டு அணிகளும் சம புள்ளிகள்.
எஸ் Praveen அண்ணா கம்பேக்.
sir, wireless mic, wireless mic, sir, இன்னொரு மைக்.
இரண்டு அணிகளுமே 3க்கு 3 என்ற புள்ளி கணக்கிலே சம அளவிலே பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் பேங்க் ஆஃப் பரோடா. அதனை எதிர்த்து விளையாட SPM Suresh group of companies Kattakudi தயார் நிலையில் இருக்கவும். மிக முக்கியமான போட்டிகள். Point goes to Udaya Salem. 2 பாயிண்டா? 2 புள்ளிகள். 2 பாயிண்ட்ஸ். உதயா சேலம் 5, Tamil Nadu police 3.
இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினர்களாக
2 புள்ளிகள் தமிழ்நாடு போலீஸ்.
மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சூளகிரி ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய நண்பர் KC Bhagyaraj அவர்களுக்கும், தலைமை கழக திராவிட கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணார் வீராரெட்டி அவர்களுக்கும், PS Thimmasundaram ஊராட்சி மன்ற தலைவர் PMM அவர்களுக்கும், மருதாண்டப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திரு வேணு அவர்களுக்கும், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணார் கோதண்டன் அவர்களுக்கும், மாவட்ட துணை அமைப்பாளர் கர்னால் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Pasupathi jersey number 5.
Udaya Salem 7 புள்ளிகளையும் தமிழ்நாடு போலீஸ் 5 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் பேங்க் ஆஃப் பரோடா. அதனை எதிர்த்து விளையாட SPM Suresh கட்டக்குடி.
நல்ல ரைடர்.
2 புள்ளிகள் தமிழ்நாடு போலீஸ்.
ஈக்குவலா பாயிண்ட் எடுக்கிறாங்க. இவங்க 2 எடுத்தா அவங்களும் 2, இவங்க 1 எடுத்தா அவங்களும் 1.
2 நிமிடம் 7க்கு 7.
புதிய சேலம் அணியில் ஜெர்சி நம்பர் 11 பிரபஞ்சன் புரோ Kabaddi விளையாட்டு வீரர் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள்
தமிழ்நாடு போலீஸ் அணியில் 3 வெற்றி புள்ளிகளை எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு வெஜிடபிள் Third raid.
Third raid, do or die raid.
Do or die.
இந்த ஆட்டத்தில் இவர் ஒரு புள்ளி எடுத்தே ஆக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். Point goes to police. 8 போடுங்க. Point goes to police. 9-7. Tamil Nadu police 9, Udaya Salem 7.
Bro கை கொஞ்சம் உள்ள வச்சுங்க ப்ரோ. இன்னும் கொஞ்சம் உள்ள ப்ரோ.
மிஸ்டர் பிரபஞ்சன் சிறந்த Kabaddi பிளேயர்.
போலீஸ் அணியில், தமிழ்நாடு போலீஸ் அணியில் 3 வெற்றி புள்ளிகளை எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு வெஜிடபிள் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் மாரண்டப்பள்ளியை சேர்ந்த சங்கர் அவர்கள்.
அருமை. 2 + 2 4 point goes to Tamil Nadu police.
3 வெற்றி புள்ளிகளை எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு
Court change off time.
KHR Kesavan அவர்களும்
14.
PHR Ranganathan அவர்களும் 1000 ரூபாய் அன்பளிப்பை தருவார்.
Tamil Nadu police 14 புள்ளிகளையும் உதயா சேலம் 7 புள்ளியையும் பெற்று இடைவேளையின் போது ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Second call, the next match, SBM Private Limited, Kattakudi, Bank of Baroda. Please be ready. Bank of Baroda, Bangalore, be ready.
3 வெற்றி புள்ளிகளை எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு கேசவன் அவர்களும் ரங்கநாதன் அவர்களும் 1000 ரூபாய் அன்பளிப்பை தருவார்.
அருமையான ரீச். எத்தனை பாயிண்ட்? ஒரு போனஸ் 4 புள்ளி 5 பாயிண்ட். ஒரு போனஸ் பிளஸ் 5 பாயிண்ட்.
4 வெற்றி புள்ளிகளை எடுத்த
5 பாயிண்ட் ஒரு போனஸ், மொத்தம் 6 பாயிண்ட். 5 வெற்றி புள்ளி ஒரு bonus point, 6 point. Super raid.
Number 11.
Tamil Nadu police 19 புள்ளிகளை பெற்று அபாரமாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை எதிர்த்து விளையாட உதயா சேலம் 7 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. Bonus point goes to Udaya Salem. அருமையான ஆஹா ரீச், அகைன் ரீச் ஆயிட்டாரு. 2 + 2 4 பாயிண்ட். இந்த ரெண்டே ரைட்ல 10 பாயிண்ட் எடுத்திருக்காரு நம்பர் 9. ரெண்டே ரைட்ல 10 பாயிண்ட்.
போலீஸ் அணியின் லங்கை சூரியன் நம்பர் 11 அவர்களுக்கு 5 வெற்றி புள்ளிகளை எடுத்து வந்ததால் மதிப்பிற்குரிய நண்பர் கேசவன் அவர்களும் ரங்கநாதன் அவர்களும் 1000 ரூபாய் அன்பளிப்பை போட்டி முடிந்தவுடன் தருவார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டிக்கு முதல் பரிசு ரூபாய் 75,000 அள்ளி தந்த மதிப்பிற்குரிய KTR Thimmarajan அவர்களுக்கும் திமுக ஒசூர் நகர செயலாளர் அவர்களுக்கும்
Last 5 minutes.
Last 5 minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி 5 நிமிடங்கள்.
களத்தாட வேண்டிய அணிகளை ஏற்கனவே அறிவித்து விட்டோம். SPM Baroda, Bank of Baroda, please be ready.
ரெண்டு செமி Winner runner நடக்குதுல்ல, வின்னரும் இதில் ரன்னரும் அதில் வின்னரும் ஒரு செமி விளையாடுவாங்க, இதில் வின்னரும் அதில் ரன்னரும் இன்னொரு செமி விளையாடுவாங்க.
KHR Kesavan DMK SSP Thulasi store அவர்களுக்கும் திரு BHR Ranganathan திமுக கூராகனப்பள்ளி அவர்களுக்கும் திரு AIP Venkatesh Alaganapalli அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புரியுதா? அதில் ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் final விளையாடுவாங்க.
இரண்டாம் பரிசை தந்த ரூபாய் 50,000 அள்ளி தந்த சூளகிரி ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி ராமன் அவர்களுக்கும் திரு சீனிவாசன் அதிமுக வர்த்தக அணி செயலாளர் துணை செயலாளர் அவர்களுக்கும் SP Surendran தேமுதிக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும் திரு எம் மாரப்பன் தேமுதிக மாவட்ட இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Both team captain, last 4 minutes to go. 25-9 in favor of Tamil Nadu Police.
இந்த போட்டிக்கு மூன்றாம் பரிசு ரூபாய் 30,000 அள்ளித்தந்த இமிடி நாயகர் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்குரிய அன்னார் எம் மல்லையன் அதிமுக அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காம் பரிசு ரூபாய் அள்ளித்தந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒசாலி எஸ் சீனிவாசன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of the play.
Wire எல்லாமே இருக்குது பாருங்க. அந்த சோனின்னு வருது பாரு, அதில் சொருவி வச்சுக்கிறேன். அது
26-11 in favor of Tamil Nadu Police.
அடுத்த போட்டியை துவக்கி வைக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய நண்பர் கே சி பாக்யராஜ் மாவட்ட குழு உறுப்பினர் அவர்களுக்கும் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்னார் திரு வீராரெட்டி அவர்களுக்கும் P S Sivasundaram
Third raid, do or die raid. Last 1 minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம்.
PS Sivasundaram ஊராட்சி மன்ற தலைவர் VMM அவர்களும் மருதாண்டப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திரு வேணு அவர்களும் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் திரு அன்னார் கோதண்டன் அவர்களும் மாவட்ட துணை அமைப்பாளர் கர்னல் அவர்களும் இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கப்படுகிறது.
ஆட்டம் நிறைவு பெற்றது. அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான பேங்க் ஆஃப் பரோடா, அதனை எதிர்த்து விளையாடும் SPM Suresh group Kattakudi. இரண்டு அணிகளும் உடனே ஆடுகளத்தை நோக்கி வருமாறு அன்போடு
தமிழ்நாடு போலீஸ் அணி 11, ஜெர்சி நம்பர் 11, ஜெர்சி நம்பர் 11, ஜெர்சி நம்பர் 11.
Referee Thirumurugan,
சிறப்பு பரிசாக ரூபாய் 1000 ரூபாய் அன்பளிப்பை அன்னார் கேசவன் அவர்களும் Ranganathan அவர்களும் வழங்க உள்ளார்.
referee and Kumaresan umpire.
அவர்களுக்கு.
Bala referee
Mister 11 Ilangeswaran pro kabaddi player சிறப்பாக விளையாட்டை வெளிப்படுத்தியமைக்காக அவருக்கு சிறப்பு பரிசு.
Kumaresan Thirumurugan umpire, Bala referee. அதை ஓவர் பண்ணுவோம் கரெக்டா. பாலா திருமுருகன் அம்பையர்.